அன்னைக்கு உனக்கு பிரச்சனை இருக்கும்போது உபவாச ஜெபங்கள் ஓடி ஓடி வந்து என்ன இருந்தாலும் உபவாசம் வேணும் ஓடி வந்தியே. அன்னைக்கு உனக்கு பிரச்சனை இருக்கும்போது இடைப்பட்ட நாட்கள் ஆராதனை என்ன இருந்தாலும் கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்த உடனே அதிலிருந்து எல்லாம் கர்த்தர் விடுவித்தார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், இந்த அபிஷேகம் பெற்ற தேவனுடைய பிள்ளை நீ இறங்கி செயல்பட தொடங்கினால் ஆண்டவர் சொல்கிறாரு, உனக்கு வீட்டில் இருக்கிற எல்லாவற்றையும் நான் உன்னை கொண்டு விடுவிப்பதற்கு வல்லமையுள்ள தேவனார. கரங்களை தட்டி உன்னை கொண்டு விடுவிப்பதற்கு வல்லமையுள்ள. நம்ம சபையில ஒரு குடும்பம் இந்த இடத்துல இந்த நாள் வந்திருக்கிறாங்க. அந்த குடும்பத்துல அந்த மகளுக்காக நாங்க ஜெபம் பண்ணோம். அந்த மகளுக்காக, அந்த மக சென்னையில கல்லூரியில படித்துக் கொண்டிருந்தேன். அப்போ அந்த ஒரு நாள் நான் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் என்கிட்ட சொன்னார். இன்னைக்கு நான் அந்த வார்த்தை மறக்கல. அவங்க வீட்டுல ஜெபம் பண்ணிட்டு இருக்க அந்த மகளை ஆண்டவர் என்கிட்ட சொல்றார், நீ சொல்லு, மனசுக்குள்ள ஒரு ஏவுதலை தந்தார். அப்ப நான் அவள்கிட்ட சொன்னேன், அவ எனக்கு பாஸ்டர் எனக்கு அதை ஜெபம் பண்ணுங்க இதை ஜெபம் பண்ணுங்க இப்படி, ஆனா நல்ல ஆவிக்குரிய பிள்ளை. அப்ப நான் அவள்கிட்ட சொன்னேன், உனக்கு ஆண்டவர் சொல்லுகாரு, நீ ஜெபித்தாதான் உன் வாழ்க்கையில கர்த்தர் அற்புதம் செய்வார். சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. அப்ப சொல்ல என்னால ஜெபம் பண்ணவே முடியல. நான் சொல்ல, உனக்கு கையில அதிகாரம், உங்க வீட்டுல அப்பா இருக்கு, அம்மா இருக்கு, ரெண்டு அண்ணன்மார் இருக்காங்க, உனக்கு கையில ஒரு அபிஷேகத்தை அதிகாரத்தை கர்த்தர், நீ ஜெபம் பண்ணுனாதான் உன் குடும்பத்துல அற்புதம். சரி பாஸ்டர்னு விட்டுருவா. அடுத்து மீண்டும் லீவுக்கு வரும்போது நான் சந்திப்பேன், அப்பவும் இது போல சொல்லுவார். நடந்தது கடந்து அதுக்கு பிறகு நாங்கள் சந்திக்கும் போது உண்மையிலே அந்த பிள்ளைக்கு வாழ்க்கையில ஜெபிக்க ஆரம்பித்தாள். நான் கண்டது சாட்சியா சபைக்குள்ள இருக்கிறாங்க. அந்த மகள் இறங்கி ஜெபிக்க ஆரம்பித்தா. அவ தேவ சமூகத்தில் உபவாசித்து ஜெபம் பண்ணுவான். அதே போல பலரோடு கூட சேர்ந்து ஜெபத்தில் ஐக்கியமாக இருப்பாள். நடந்தது என்னன்னா, எக்ஸாம் எழுதுனா கர்த்தர் வெற்றியை கொடுத்தார். முதல்ல அந்த வேலை காரியங்கள் இதாக இருந்தது, வேண்டான்னு. அடுத்து அவளுக்கு ஆசீர்வாதம், ஜெபித்தா கர்த்தர் எக்ஸாம் எழுதுனா கர்த்தர் வெற்றியை கொடுத்தார், நல்ல வேலையை கர்த்தர் கொடுத்தார். கரங்களை தட்டி எல்லாரும் ஆண்டவரை மகிமைப்படுத்த. ஆமென். அவளுக்கு கூட எத்தனை பேர் எக்ஸாம் எழுதுனாங்க, எத்தனை பேருக்கு சான்ஸ் இல்லை. அந்த பிள்ளையை கர்த்தரா. நான் ஏன் சொல்லுங்க, எனக்குரியதுக்கு நாம் தான் போராடணும், எனக்குரியதுக்கு நாம் தான். நம்ம சபையில சாட்சியா சொல்லுவேன். ரெண்டாவது பிள்ளைக்கு திருமணம், திருமண காரியத்திற்காக அப்படி இப்படி பார்த்து அப்படி இருக்காங்க. அன்னைக்கு நான் அவங்க வீட்டுல ஜெபம் பண்ணும்போது நான் சொன்னேன், நீ ஜெபம் பண்ணுன உனக்கு வெற்றியை தந்தாரு, நீ ஜெபித்த உனக்கு எக்ஸாம்ல கர்த்தர் வெற்றியை தந்து வேலையை தந்தாரு, அடுத்து திருமண காரியம் நீ ஜெபம். அந்த மகள் ஜெபிக்க ஆரம்பித்தா. இதே சபையில எதிர்பாராத விதமாய் நம்முடைய தலைமை பாஸ்டர் இந்த இடத்துல வரவும் திடீரென்று ஒருவரோடு பேச ஆண்டவருடைய கிருபையினால் நல்ல ஐஸ்வர்யம் ஆசீர்வாதம் நிறைந்த ஒரு பெரிய குடும்பத்துல கர்த்தர் திருமணத்தை கர்த்தர் வாய்க்க செய்தார். சத்தமா சொல்லுங்கள், ஹல்லேலூயா. நான் நேற்று இந்த வசனத்தை சிந்திக்கும் போது அந்த பிள்ளைக்கு ஞாபகம். அப்ப இதுக்குள்ள காரணம் என்ன?
நீ போராட வேண்டியதற்கு நீ போராடினாதான் கர்த்தர் உன்னை கொண்டு அற்புதத்தை செய்ய முடியும். பாஸ்டர் எனக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா நான் ஜெபம் பண்ண ஜெபத்தை கர்த்தர் கேட்பாரு. ஆனா அற்புதம் பெறணும்னா நீங்க போராடணும். ஆண்டவர்கள் சமூகத்துல நீ போற சபையில எனக்காக ஜெபம் பண்ண, எனக்கு புண்ணு ஆறணும். அவரு சமயோஜித புத்தி உள்ளவராக. நான் நிறைய விஷயத்துல பார்த்தேன், சட்டக்குன்னு சொல்லுவாரு. ஆனா அதுக்குள்ள ஏதாவது ஒரு காரியம் இருக்கு. அவருக்கு நான் தான் எனக்கு சிரி வந்துட்டு, அது நீங்க போற சபையில உடனே சொன்னாராம், எனக்கு உனக்கு காலில் புண்ணுன்னா நீ என்ன போன் பண்ணி டாக்டர்கிட்ட கம்பவுண்டர்கிட்ட மருந்து வைங்கன்னா அங்க மருந்து வச்சா இங்க கொணாகுமா, நீ வா உனக்கு கொணா. சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. அது போல நான் எதுக்கு சொல்லுங்க, எனக்கு நன்மை வேணுமா, எனக்கு ஆசீர்வாதம், நான் செய்ய வேண்டியதை செய்யணும். இப்ப இன்றைக்கு கர்த்தர் சொல்லுது, எல்லாரையும் சொல்லல, உன் குடும்பத்துல யுத்தம் பண்ணுவதற்கு தெரிந்து கொள்ளப்பட்ட நீ நீ இறங்கணும். கணவன் அதுக்குள்ள இது இல்ல, அவர் ஏதோ ஆவிக்குரிய அனுபவம். ஜெபிக்க தெரிந்து கொண்ட நம்ம இறங்கணும். நம்ம இன்னும் இருந்துகிட்டு நிறைய பேர் இவரால தான் எனக்கு ஜெபமும் இல்லை, இவரால அன்னைக்கு உன்னை ஜெபிக்க விடாத போது எப்படியெல்லாம் ஜெபம் பண்ண நீ, இன்னைக்கு உனக்கு தடை இல்லை. இன்னைக்கு அதை விட போராடி ஜெபித்தா உனக்கு ஜெயத்தை கர்த்தர் தருவார். சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. இது காரியத்தை நான் எதற்காக இந்த வார்த்தையை உனக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன்னா, இன்றைக்கு கர்த்தரை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நான் இறங்கணும், நீங்க இறங்கணும். இந்த ஊழியம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட நான் ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை செய்கிறேன், நான் இறங்கும் போது கர்த்தர் செய்வார். எல்லாரும் சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, ஆமென். இன்னைக்கு ஆண்டவர் சபையோடு இந்த வார்த்தை கேட்கிற உங்களோடு சொல்கிறார், உன்னை தெரிந்து கொண்டேன், நீ இறங்கி என்னுடைய சித்தத்தை செய்தால் இந்த வருடம் உன்னை கொண்டு உன் வீட்டுல பெரிய விடுதலை நான் தருவேன். உன்னை கொண்டு. எத்தனை பேர் ஒருக்கா நீங்க பாருங்க, அப்படியே சிந்திங்க. ஆரம்ப நாள் எனக்கு வீட்டுக்காக நான் எவ்வளவு போராடினேன், ஆரம்ப நாள் என் குடும்பத்துக்காக. இன்னைக்கு சில விடுதலை பெற்றீங்களே, அதுக்கு எவ்வளவு போராடுனீங்க. எத்தனை நாள் சபையில வந்து பாஸ்டர் இருக்காரு இல்லையா வந்து அழுதுட்டு போற நாட்கள் எத்தனை உண்டு. எத்தனை நாட்கள் தேவ சமூகத்துல இன்னைக்கு ஒரு பிரச்சனைக்குள்ள இருக்கிறீங்க, இது நடப்பதற்கு அந்த அனுபவம் இருக்கா? இன்னைக்கு இந்த பிரச்சனை மாற அந்த பழைய அனுபவம் இருக்கா? சிந்தித்து பாருங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், நீ எழும்பி புறப்பட்டால் மோசேயே உன்னை கொண்டு எந்த பார்வோன் எதிரானாலும் உனக்கு முன் அவனை விழ வைத்து நான் தேவனாய் வெளிப்படுவேன். இன்னைக்கு எத்தனை பேர் உண்மையாய் சொல்லுகிறவங்க எத்தனை பேர் ஆண்டவரே பழையது போல என் ஆவிக்குரிய அனுபவத்துல நான் எழும்பணும்னு சொல்லுகிற கரங்களை தட்டி, பழையது போல ஜெபத்துல, பழையது போல என் ஆவிக்குரிய அனுபவத்துல ஆண்டவரே நாங்க எழும்பணும், சபை எழும்பணும், கர்த்தர் கிரியை செய்வீராக. ஸ்தோத்திரம். அப்ப ஒன்று, முதல்ல ரட்சிக்கப்பட்டவர்கள் நம்ம இறங்கணும். நம்ம ஆரம்ப நாட்கள்ல வீட்டுல நம்ம பாட்டு பாடி ஜெபம் பண்ணியிருப்போம். இப்ப வீட்டுக்காரர் ரட்சிக்கப்பட்டாச்சு. இப்ப நம்ம வீட்டுக்கு ஜெபம் இல்லைன்னா ஆரம்ப நாட்கள்ல தனிமையா இருந்து பாடணும். இன்னைக்கு கணவன் ரட்சிக்கப்பட்ட, பிள்ளை ரட்சிக்கப்பட்டிருக்கு, இன்னைக்கும் அந்த காரியங்களை நம்ம செய்யணும். அப்ப கர்த்தர் ஆசீர்வாதிப்பார். ரெண்டாவது, இந்த ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, அன்றைய தினமே கர்த்தர் இஸ்ரவேலை புத்திரரை அணி அணியாக எகிப்து தேசத்தில் புறப்பட பண்ணினார். யாத்திராகமம் பன்னிரண்டு ஐம்பத்தி ஒண்ணுன்னு படிச்சோம். அடுத்து இதே ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்க, வேதத்தை திருப்புங்க, எண்ணாகமம் பதினாலாவது அதிகாரம், எண்ணாகமம் பதினாலாவது அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்க. இதே ஜனங்களை பார்த்து அடுத்து ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்க, முப்பதாவது வசனத்தை படிங்க. எண்ணாகமம் பதினாலு முப்பதை படிங்க. ஒருவர் சத்தத்தை உயர்த்தி.
எப்ரோனின் குமாரன் காலேப்பும் நூனின் குமாரனாகிய யோசுவாவும் தவிர மற்றவர்களாகிய நீங்கள் நான் உங்களை குடியேற்றுவேன் என்று ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் பிரவேசிப்பதில்லை.
ம் ம் வேதம் சொல்லுது பாருங்க. நான் முதல்ல சொன்னேன், நாம் ஆராதிக்கிற கர்த்தர் யார்? நம்முடைய ஆண்டவர். அவர் சொல்லுகிறாரு, உங்களை அந்நிய அந்நியாய் புறப்பட பண்ணுவேன், பாலும் தேனும் ஓடுகிற கானான் அவர்களை புறப்பட பண்ணினார். ஆனா இங்க ஆண்டவர் வேதனையோடு சொல்லுகிறார், எப்னேயின் குமாரன் காலேபும் நூனின் குமாரன் யோசுவாவும் தவிர மற்றவர்களாகிய நீங்கள் நான் உங்களை குடியேற்றுவேன் என்று ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே பிரவேசிப்பதில்லை. சத்தமா சொல்லுங்கள், ஹல்லேலூயா. அப்ப என்ன, ஆண்டவர் ஆசம் காட்டி மோசம் போக்குகிற தெய்வமா? நம்ம ஆண்டவர் அங்க சொல்லுகாரு, உங்களை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற கானானுக்கு அழைக்கப்பட்டுட்டாங்க, அவங்க வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா வழியில வச்சு சொல்லுகிறார் ஆண்டவர், காலேப்பும் யோசுவாவை தவிர ஒருத்தனும் நீ கானானுக்கு போக மாட்ட. கோபத்துல சொல்லுகிறாரு, காலேப்பும் யோசுவாவை தவிர ஒருத்தனும் நீ போக மாட்ட. இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற ஆத்மாவே, இன்னைக்கு நிறைய பேர் இப்படிதான், நிறைய பேர் இதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நிறைய பேருக்கு வாழ்க்கையில ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை தந்து அழைத்து வந்து, ஆனா ஆண்டவர் அந்த வாக்குத்தத்தத்தை நம்மள நிறைவேற்றல, அந்த வாக்குத்தத்தத்தை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றப்படல. ஆதியாகமத்தை வாசிக்கும் போது ஆபிரகாமுடைய தகப்பன் கானானுக்கு புறப்பட்டு வாராரு. ஒரு குறிப்பிட்ட இடம் வந்தவுடனே அங்கே அமர்ந்துடுறாரு, உட்கார்ந்துடுறாரு. இது நமக்கு போதும். ஆபிரகாமுக்கு அப்பன் செத்த பிறகுதான் ஆபிரகாமை பார்த்து சொல்றாரு, நீ புறப்படு. இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற தேவ ஜனமே, நம்மளும் ஆவிக்குரிய அனுபவத்துல ஆசீர்வாதத்தை காணணும்னா மாம்ச பிரகாரமாய் சில உலகத்தின் பாவங்களுக்கு நம்ம செத்தாதான், பாவ உலகத்தின் கிரிகளை அழித்தாதான் நமக்காக வைக்கப்பட்ட கானானை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். சத்தமா சொல்லுங்கள், ஹல்லேலூயா. அது வேணும் இது வேணும்னா ஒண்ணு நடக்காது. அப்ப வசனம் சொல்லுது, ஆண்டவர் இஸ்ரவேலை பார்த்து சொன்னார், நான் உன்னை கானானுக்கு கொண்டு போவேன். ஆனா வழியில வச்சு சொல்லுவாரு, யோசுவாவும் காலேப்பும் தவிர இவனுக்கு ரெண்டு பேரை தவிர ஒருத்தனும் கானானுக்குள்ள போக மாட்டீங்க. காரணம் என்ன? என்ன ஆண்டவர் பொய் சொல்லாத தேவன். வசனம் சொல்லுது, அவர் சொல்லி நிறைவேற்றாதிருப்பாரா? அவர் வசனித்தும் அதை செய்யாதிருப்பாரா? ஆண்டவர் பொய் சொல்ல மனுஷன் அல்ல. ஏன் ஆண்டவர் மாற காரணம் என்ன? கொண்டு போய் சேர்ப்பேன்னு சொன்ன இடத்துக்கு ஏன் ஆண்டவர் கூட்டிட்டு போகல? கொண்டு போய் சேர்ப்பேன்னு சொன்ன இடத்துக்கு உள்ள வரமாட்டேன்னு ஆண்டவர் அவர்களை பார்த்து சொல்வதற்கு காரணம் என்ன? வேதத்தை வாசிக்கும் போது வேதம் சொல்லுது பாருங்க, இப்படிப்பட்ட சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருந்தால் நம்ம ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற முடியாது. அழைக்கப்பட்டவருடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட காரியம். யாத்திரையாகமம் பதினாலாவது அதிகாரம், யாத்திரையாகமம் பதினாலாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை படிங்க. யாத்திரையாகமம் பதினாலாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை படிங்க.
நாங்கள் எகிப்திலே இருக்கும்போது நாங்கள் எகிப்தியருக்கு வேலை செய்ய
நாங்கள் எகிப்தில இருக்கும்போது நாங்கள் எகிப்தியருக்கு வேலை செய்ய
எங்களை சும்மா விட்டுவிடும் என்று சொன்னோம் அல்லவா?
எங்களை சும்மா விட்டுவிடும் என்று சொன்னோம் அல்லவா?
நாங்கள் வனாந்தரத்திலே சாகிறதை பார்க்கிலும்
நாங்கள் வனாந்திரத்திலே சாகிறதை பார்க்கலாம்,
எகிப்தியருக்கு வேலை செய் வேலை செய்கிறது எங்களுக்கு நலமாயிருக்குமே என்றார்கள்.
எகிப்தியருக்கு வேலை செய்கிறது எங்களுக்கு நலமா இருக்கும் என்றார்கள். எல்லாரும் சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. எல்லாரும் சத்தமா கரந்துக்கி சொல்லுங்க, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நல்ல ஆசீர்வாதத்துக்குரிய வார்த்தை நான் சொல்லுகிறேன், கவனமா. இது நம்மை ஆண்டவர் பலப்படுத்தி ஆசீர்வதிப்பதற்கு சொல்கிறார்.
நோய் தீரணும் வைத்தியர்கிட்ட போறோம், நோய் தீரணும் டாக்டர்கிட்ட போறோம். அங்க போன உடனே அந்த வைத்தியர் அந்த டாக்டர் நம்மளை பார்த்து சொல்வார், இது இதெல்லாம் பயன்படுத்தாத, இந்த நோய் தீரணும்னா நீ எடுக்கக்கூடிய மருந்துக்கு இதெல்லாம் பயன்படுத்தாத. அதே போல ஆண்டவர் நமக்கு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்ன தெரியுமா? உன்னை நான் ஆசீர்வதித்து உனக்கு நன்மை செய்யணும்னா இப்படிப்பட்டது எல்லாத்தையும் எடுத்து எரிஞ்சிரு, உன்னை நான் சீக்கிரத்தில் ஆசீர்வதித்து சந்ததியை உயர்ந்த இடத்துல வைப்பேன். சத்தமா சொல்லுங்கள் ஹல்லேலூயா. இங்க வசனம் சொல்லுது, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்களை பார்த்து சொல்லுகிறாங்க பாருங்க, மோசேயை பார்த்து சொல்லுகிறாங்க, நாங்க எகிப்தில இருக்கும்போது நாங்கள் எகிப்தியருக்கு வேலை செய்து எங்களை சும்மா விடும் என்று செய்ய எங்களை சும்மா விடும் என்று சொன்னோம் அல்லவா? நாங்கள் வனாந்திரத்தில் சாகிறதை பார்க்கலாம், எகிப்திற்கு வேலை செய்கிறது எங்களுக்கு நலமா இருக்குமே. அப்ப ஒன்று நினைச்சுக்கணும், இது என்ன சூழ்நிலையில இந்த காரியம் நடந்ததுன்னா, இஸ்ரவேல் எகிப்தை விட்டு வெளியே வந்து ஆண்டவர் நடத்தி கொண்டு வருகிறார். முன்னாக சிவந்த சமுத்திரனுக்கு இப்படி திரும்பி பார்க்கிறாங்க. பார்த்த உடனே பார்வோனின் சேரை பின்னால் இருந்து வருது. உடனே எகிப்து இஸ்ரவேலர்கள் எகிப்திற்கு திரும்பி போவதற்கு ஆயத்தமாகறாங்க. அப்ப மோசேயை பார்த்து சொல்லுகிறாங்க, நாங்கள் அப்பவுமே எகிப்திலே அவர்களுக்கு வேலை செய்துட்டு அங்க இருந்திருப்போமே, நீ எங்களை இந்த இந்த வனாந்திரத்துல கொல்லும்படியாக. இதுல முதல் காரியம் என்னன்னா, எந்த மனுஷனுடைய வாழ்க்கையில கர்த்தர் சொன்னது நிறைவேறாதபடி ஆண்டவர் மாற்றி போடுவார் என்றால், ஒரு மனுஷன் ரட்சிக்கப்பட்ட ஆண்டவருக்காக கொஞ்ச காலம் ஓடின பிறகு பழைய வாழ்க்கைக்கு யாரு போக விரும்புகிறானோ அவன் வாழ்க்கையில கர்த்தர் ஒரு நாளும் அவருடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற முடியாது. கரந்துக்கு சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்கிறீங்க? இன்னைக்கு எத்தனை ஆண்டவர் நன்மை செய்யணுமா? ஆண்டவர் வேணும். அற்புதம் நடக்கணுமா? ஆண்டவர் வேணும். நான் நினைச்சு பார்க்கிறேன், காலையில நான் எட்டு ஏழரை மணிக்கு நான் படுத்திருக்கிறேன். ஒரு தாயார் ஓடி வராங்க காலையில, நான் படுத்திருக்கேன். ராத்திரி படுக்கும்போது மூணு மணி காலையில நான் அந்த பாயில அப்படியே எழும்பி உட்கார்ந்து இருக்கிறேன். என் பக்கத்துல இருந்து, பாஸ்டர் என் பிள்ளைக்கு கல்யாணம் எல்லாம் ஆயத்தமாயிட்டு பத்திரிகை எழுதணும். நான் பல்லு கூட அப்படி படுத்திருந்த நான் எழும்பி சரி உட்கார். அந்த பாயில இருந்தே அவங்க சொல்லுகிற கதையெல்லாம் கேட்டேன். அன்னைக்கு அவர்களுடைய போராட்டம் அவ்வளவு, அன்னைக்கு அவருடைய நெருக்கம் அவ்வளவு, அன்னைக்கு அவருடைய வேதனை அவ்வளவு. ஆனா அன்றைக்கு ஆண்டவரை இறுக பற்றிட எல்லாம் பைக்கிற இடமெல்லாம் வழியை திறந்தார், போகிற இடமெல்லாம் அற்புதம் செய்தார். ஆனா இன்னைக்கு நான் நேற்றைக்கு இந்த வார்த்தையை சிந்திக்கும் போது நினைச்சேன், ஆண்டவரும் இல்லை, இன்னைக்கு நன்மை நிறைந்த பிறகு ஆவிக்குரிய வாழ்க்கையும் இல்லை. அந்த குடும்பத்தை நான் சிந்தித்து பார்த்தேன், எத்தனை வாக்குத்தத்தம் தெரியுமா, எத்தனை அந்த குடும்பத்துக்கு ஆண்டவர் நன்மை செய்தார். ஒண்ணு நடக்கல, ஒண்ணுமே நடக்கல. ஆனா அவங்கள்ட்ட பேசும்போது ஏன் இது நடக்கல, ஏன் இது நிறைவேறல? நான் இன்னைக்கு இந்த வார்த்தை கேட்கிற தேவ ஜனமே உங்களுக்கு சொல்லுகிறேன், எகிப்திலிருந்து வெளியே வந்ததற்கு பிறகு ஒரு மனுஷன் ஆண்டவருக்குள்ள அப்படியே வாக்குத்தத்தம் பெற்று போயிட்டு இருக்கிறவன் பழைய அனுபவத்தை திரும்பி பார்த்தால், பழைய எகிப்தை திரும்பி பார்த்து இதுக்கு அங்க போயிருவோம் அப்படின்னு நினைத்தா, எனக்கு நான் சொல்லுகிறேன், அவன் வாழ்க்கையில வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்றவே முடியாது. சத்தம் எல்லாரும் சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. கடந்த நாட்கள்ல ஒரு அருமையான தம்பி என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது இந்த சபைக்கு வந்தாங்க வருஷங்களுக்கு முன்பு. சபையை விட்டுருங்க, எந்த சபைக்கு போனாலும் ஆவிக்குரிய சபையில கர்த்தர் இருக்கிறார். ஆனா சபையை விட்டுருங்க, அதனால இங்க வராம போனா அதெல்லாம் இல்லை. இங்க வந்தாங்க, வருடங்களா இந்த இடத்துல ஆராதித்தாங்க. ஏறத்தாழ எத்தனையோ ஆண்டுகளா பிள்ளை காணாம போனான். ஜெபம் பண்ணிட்டு ஆண்டவர் கிருபையினால் அந்த மகன் காணாம போன மகன் வந்தான். இன்னைக்கு அவன் ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய பிள்ளையா இருக்கிறான். அதுக்கு பிறகு அடுத்து ஒரு மகனை குறித்து நான் கேள்விப்பட்டேன். அவனுக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தம், நல்ல டிகிரி முடிச்ச பையன், நல்ல பையன், அவனுக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தம் எவ்வளவோ உண்டு. கடந்த நாட்களில் அவர்கள் ஒரு சின்ன சூழ்நிலையினால் ஆண்டவரை விட்டு விலகி போயிட்டான். அதுதான் நான் சொல்லுகிறேன், ஆவிக்குரிய அனுபவத்தை இழந்துடாதுங்க. ஆண்டவரை விட்டு விலகி போய் ஒரு ஒரு பாரம்பரியமான ஒரு இடத்துக்கு போனாங்க. நான் கடந்த நாட்கள் அந்த மகனை குறித்து அறியும் பொழுது இன்னைக்கு அவங்க அப்பா அப்பா அம்மையே சொல்லுவார், உயிரோடு இருக்கும்போது சொல்லுவார், டிகிரி முடிச்சவன் கல்லு மண்ணும் சுமந்துட்டு இருக்கான் பாஸ்டர், இந்த பையனுக்கு வாழ்க்கை இப்படி ஆயிட்டு. இன்னைக்கு வெளிநாட்டுல கண்ணும் கல்லும் மண்ணும் சுமக்கிற அனுபவம் நான் கேள்விப்படும் போது தான் நான் நினைச்சேன், எங்கேயோ இருக்க வேண்டிய ஒருவன் ஆண்டவரை அவங்கள பார்த்து சொல்ல, நீ பெரிய மற்ற சபைக்கு போனியே, நீ அங்க எங்களுக்கு பாஸ்டர், அங்க சபை இருக்கு. நான் சொல்லுகிறேன், கொஞ்ச நாட்கள் வந்துட்டு ஆண்டவரை விட்டு ஆவிக்குரிய அனுபவத்தை விட்டு நன்மை கிடைச்சிட்டு ஓடிட்டோம்னா உனக்கு சொன்னது நடக்காது. அது நிறைவேறணும்னா முடிவு பரியந்தம் கர்த்தருக்காக நிலை நிற்கிற மனுஷன் ஒருவனுக்கு வாழ்க்கையில தான் கர்த்தருடைய அற்புதம் வெளிப்படும். கரங்களை தட்டி ஆண்டவர் எந்த சூழ்நிலை வரட்டும், எந்த நிலைமை வரட்டும், என் முடிவு பரியந்தம் கர்த்தருக்காக நிற்கணும். இன்னைக்கு இந்த வார்த்தை கேட்கிற ஒருக்கா நீங்க ஆராய்ந்து பாருங்க. நம்ம வாழ்க்கையில இஸ்ரவேல் எகிப்தை விட்டு வெளியே வந்து போராட்டம் வந்த உடனே, பிரச்சனை வந்த உடனே அவன் திரும்பி அங்க ஓட நிற்கிறான், திரும்பி அவன் எகிப்துக்கு போக நிற்கிறான். அது இதுக்கு மேல அது போதும்னு போக நிற்கிறான். இன்னைக்கு இந்த வார்த்தை கேட்கிற ஆத்துமாவே, உன் வாழ்க்கையில பிரச்சனை வரும்போது, போராட்டம் வரும்போது எத்தனை பேர் இன்னைக்கு திரும்பி பாக்குறீங்க? எத்தனை பேர் மாந்திரிக பிலிசூனியன்னு ஓடுன ஒரு காலம், ஆனா அதுல ஒண்ணும் குணமாகல. கர்த்தருக்கு ஆலயத்துல வந்து ஜெபித்து மாந்திரிகம் பிலிசூனியம் இல்லாத அற்புதத்தை ஆண்டவர் செய்தார். கொஞ்ச நாள் தாண்டின பிறகு ஆண்டவரை தேடுவதில்லை. மணவாளக்குறிச்சி பக்கத்துல ஒரு குறிப்பிட்ட குடும்பம் வருடங்களுக்கு முன்பு இங்க வந்தாங்க. நான் ஏன் இதெல்லாம் சொல்லுகிறேன்னா, வந்தாங்க, பத்தாவது வகுப்பு படிக்கிற பிள்ளை, அந்த பிள்ளைக்கு வாழ்க்கையில பாத்தீங்கன்னா பயங்கரமான போராட்டம். எத்தனையோ நாள் ஒரு நாள் இந்த இடத்துல ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது கொத்தனாருடைய மனைவி ஆண்டவர் கிருபையில இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறாங்க, தீர்க்க ஆயுச கர்த்தர் கொடுக்கட்டு. அவங்க ஜெபம் பண்ணிட்டு சொன்னாங்க, ஆண்டவர் கிரியை செய்ய முடியாம ஒரு காரியம் இவன் சரீரத்துக்குள்ள இருக்கு. நானும் என்னதோ நினைச்சேன், என்னன்னு பார்த்தா பிறகு சட்டையை கலத்திட்டு பார்க்கும்போது இங்க கட்டி வச்சிருக்கு, அவிழ்த்து போட்டாங்க, அவிழ்த்து தள்ளு. ஐயே பாஸ்டர், இது நாங்க விரும்பல, நாங்க இது எடுக்கல, இவன் ஸ்கூலுக்கு போன இடத்துல இவன் நல்லா படிப்பான்னு சொல்லி வச்சுட்டாங்க. ஆ சரி, அவிழ்த்து தள்ளு, அவிழ்த்து தள்ளிட்டாங்க. அடுத்து அவனுக்கு அற்புதம், பத்தாவது ஆண்டவர் பையனை பாஸ் ஆச்சுதார், எல்லாத்தையும் மாற்றத்தை கொடுத்தார். சமீபத்தில் ஒரு நாள் நான் சந்திக்கிறேன், வித்தியாசமான தோற்றத்தோடு பார்க்க முடிஞ்சு. எங்க போயிட்டு வர? குறிப்பிட்ட ஒரு புண்ணிய ஸ்தலத்துக்கு போயிட்டு வாரோம். என்ன தம்பி, அதே பழைய பிரச்சனை, அதே பழைய குழப்பம், அதே பழைய நெருக்கம். நான் ஏன் சொல்லுகிறேன், கொஞ்ச நாள் வந்து கர்த்தரிடத்திலிருந்து விடுதலையும் அற்புதத்தையும் பெற்றுட்டு மீண்டும் அந்த பழைய எகிப்தை தேடி போனா திருப்பி அவன் என்ன, அவனுக்கு என்ன நன்மை நடக்கல, அற்புதம் நடக்கல. வந்த அற்புதம் நடந்து திருப்பி அந்த நோய் வந்துட்டு திருப்பி அந்த பிரச்சனை, பழைய மாந்திரீகம், பழைய எகிப்து, பழைய அந்த குறி கேட்கிறது, பழைய அந்த எல்லா காரியம். நான் ஆண்டவருக்கு நாமத்தினால சொல்கிறேன், எந்த ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறாது என்று சொன்னால், ஒரு மனுஷன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரால் நடத்தப்படுகிறவன் நாட்கள்ல பிரச்சனை வரும்போது, நெருக்கம் வரும்போது, எந்த மனுஷன் பழைய வாழ்க்கையை திரும்பி பார்க்கிறானோ, பழைய வாழ்க்கை ஆண்டவரை விட்டு ஓடி போறானோ, அவன் வாழ்க்கையில ஒரு நாள் நன்மை பெற முடியாது. எத்தனை போராட்டம் இருக்கட்டும், எத்தனை பிரச்சனை நம்மளை சூழ்ந்து இருக்கட்டும், ஆண்டவரை ஆராதிப்பதையும் ஆண்டவரை தேடுவதையும் நிறுத்தாத மனிதனுடைய வாழ்க்கையில நான் சொல்லுகிறேன், நீ தோற்று போவது இல்லை. ஒன்னு ஆண்டவர் தோல்விக்கு ஒப்பு கொடுக்கிற தேவனும் அல்ல. எத்தனை பேர் நம்புகிறீங்க? ஆமென். ஏசாயா நாற்பத்தி மூணாவது அதிகாரம் அதுல பதினெட்டாவது வசனம் சொல்லுது. ஏசாயா நாற்பத்தி மூணு பதினெட்டு, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வீகமானவைகளை சிந்திக்க வேண்டாம். சத்தமா சொல்லுங்கள் ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு சொல்றாரு பாருங்க, முந்தினவைகளை நினைக்காத அவைகளை. இன்னைக்கு நிறைய பேர் பழைய காரியங்களை நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். எபேசியர் நான்காவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது. எபேசியர் நான்காவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு, அந்தபடியே முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு. எல்லாரும் சத்தமா சொல்லுங்களேன், அந்த வசனம் சொல்லுது பாருங்க. அந்தபடியே முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு. அப்ப இன்னைக்கு இந்த காலையில இந்த வார்த்தை கேட்கிற நீங்க ஒண்ணு நினைக்கணும், என்னன்னா, நான் ஒருவேளை நீங்க நினைக்கிற, நீங்க உங்களுக்கு நான் எந்த காரியத்தை வசனத்திலிருந்து முன்னாக வைத்து சொல்லுகிறேன்னா, தேவனை ஆராதிக்க வருகிற தேவன் நம்மள நிறைய குறைவு உண்டு, நம்மள நிறைய குற்றங்கள் உண்டு, நம்மள நிறைய காரியங்கள் உண்டு. ஆனா ஆண்டவரை தேடுவதை ஒரு நாளை விட்டு விடாங்க. கரந்துக்கு சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. ஆண்டவரை இன்னைக்கு நிறைய பேர் பிசாசை வஞ்சிக்க, நான் இப்படிப்பட்ட ஒரு தப்பு பண்ண எப்படி சபைக்கு போக முடியும், நான் இப்படிப்பட்ட ஒரு தப்பு பண்ணுனா, நான் சொல்லுகிறேன், நான் பைபிள் ஸ்கூல்ல படிக்கும்போது ஒருத்தர் எனக்கு சொல்லி தந்த ஒரு பாடம் இன்னைக்கு என் இருதயத்துக்குள்ள நான் என் ஊழியத்துல நான் அதை பயன்படுத்துவேன். அவர் அடிக்கடி சொல்லுவார், எந்த ஒரு தப்பு ஒருத்தன் பண்ணிட்டு இருந்தாலும் அதுக்காக கர்த்தர் பார்க்கிறார். அவன் தொடர்ந்து கர்த்தரை தேடி சபைக்கு வந்துட்டு இருக்கிறானா நினைச்சுக்க, அவனுக்கு மேல கர்த்தர் அன்பு வைத்திருக்கிறார். ஏற்ற காலத்துல கர்த்தர் அவனை விடுவிக்க வல்லவராயிர. கரங்களை தட்டி எல்லாரும் ஆண்டவரை, இதுதான் நான் அன்றைக்கு எனக்கு மனசுல அன்பு, நான் அனுபவிச்சவன், நான் அனுபவித்தவன். ஒரு மனுஷன் என்னைக்கு அவனுக்கு வாழ்க்கை அழிந்து போகுன்னா அன்னைக்கு மட்டும் நன்றா. அதுக்கு ஒரு வசனத்தை நான் சொல்லுகிறேன். ஆதாமே ஆதாமே எங்க இருக்குன்னு கூப்பிடுவாரு, ஒளிச்சு இருந்துகிட்டான். ஆனா ஆதாம் மட்டும் அன்னைக்கு தப்ப பண்ணிக்கிட்டு ஆண்டவர்கிட்ட அந்த ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டேன், அவர் கூப்பிட்ட உடனே இப்படி ஒரு தப்பு நடந்துட்டு ஆண்டவரேன்னா ஆண்டவர் மன்னித்திருப்பார், வேறு ஒரு மாற்றத்தை கொடுத்திருப்பார். இன்னைக்கு நிறைய பேருக்கு வாழ்க்கையில ஒரு தப்பை பண்ணிட்டு கர்த்தரை தேடுவதை, இனி நம்ம அந்த சபைக்கு எப்படி போக முடியும், இனி நம்ம அந்த சபையில எப்படி நம்ம போக முடியும், இனி அந்த ஜனங்களுக்கு முன்பு நம்ம எப்படி இருக்க முடியும்? நான் சொல்லுகிறேன், தப்புகள் நம்ம வாழ்க்கையில சிலதெல்லாம் விட முடியாத பின் தொடர்ந்துட்டே தான் இருக்கும். ஆனா கர்த்தரை தேடுவதை ஒரு நாள் நிறுத்தக்கூடாது. ஒரு நாள் வரும், அன்றைக்கு நீ விரும்புகிற விடுதலையை கர்த்தர் உனக்கு தந்து உன்னை விடுவித்து உன்னை உயர்த்த வல்லவர். யாருமே பூரணம் கிடையாது, யாருமே பூரணம் கிடையாது. இன்றைக்கு மீண்டும் நான் சபையே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க செய்ய வேண்டிய ஒரு காரியம், எத்தனை குறைவுகள் இருந்தாலும் கர்த்தரை தேடுவதை நீங்க விட்டுவிடவே கூடாது. எத்தனை போராட்டம் இருந்தாலும், எத்தனை மனுஷன் நம்ம செய்யக்கூடிய காரியத்தை நேர ஒருத்தவர் கர்த்தரை தேடு, உனக்கு விடுதலை கற்று தருவா. எந்த சூழ்நிலை அவரை விட்டு மாறாது. அதான் வசனம் தெளிவா சொல்லுது பாருங்க, பழைய மனுஷனுடைய காரியங்கள். அப்போ எந்த மனிதனுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதம் செய்ய முடியாது என்றால் பழைய மனுஷனுடைய கிரியைகள் நம்மள இருக்கும்னா, ஆண்டவர் பழைய மனுஷனை கிரியைக்கு நம்ம திரும்பி போனா ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற முடியாது. ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்லுது. ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்லுது, இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. சத்தமா சொல்லுங்களேன், ஆமென். அப்ப கிறிஸ்துவுக்குள் ஒரு மனுஷன் இருந்தால் நன்றா புரிந்து கொள்ளுங்க, பழையவைகள் ஒண்ணும் இல்லை. பழையவைகளுக்கு நம்ம திரும்பி பார்க்கவும் கூடாது. பிரச்சனை வரும்போது பழைய காரியங்களுக்கு ஓடும். வாக்குத்தத்தம் பெற்றிருக்கிற தேவ ஜனமே, ஒருவேளை இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஏன் இதுவரை வாக்குத்தத்தம் நிறைவேறல அப்படின்னு சொல்லி கண்ணீரோடு வந்தால், இன்றைக்கு ஆண்டவர் சொல்றார், முதல்ல அபிஷேகம் பண்ணப்பட்ட ஜெபிக்கக்கூடிய ஆத்துமா நீ இறங்கு. ஒன்று. ரெண்டாவது ஆண்டவர் சொல்லுகிறார், பிரச்சனை போராட்டம் வரும்போது பழைய சூழ்நிலைக்கு, பழைய பாரம்பரியத்தை நோக்கி ஓடாத, பழைய மாந்திரிகம் பெலிசூன்யத்தை நோக்கி ஓடாத, பழைய ஜாதக கட்டை தூக்கிட்டு ஓடாத, பழைய கிரியைகளை கொண்டு வராத. ஆண்டவர்கள் சமூகத்தில் உண்மையாய் கர்த்தரை மட்டும் இறுக பற்றிக்கொள். அவர் சொன்னதை கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். ஆமென். இஸ்ரவேலை எகிப்திலிருந்து கானானுக்கு கொண்டு போவேன்னு சொன்ன ஆண்டவர் இடையிலே அவனை கொண்டு போகாம நிறுத்தினதுக்கு காரணம் ஒன்று நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. அவனை கானானுக்குள் அனுமதிக்காதபடி வழியிலே கொண்டு போட்டு அவன் செத்ததுக்கு காரணம் ஒன்று, ஒரு மனுஷன் பிரச்சனையும் போராட்டம் வரும்போது பழைய சூழ்நிலையை திரும்புவானா அவன் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவே முடியாது. சத்தமா சொல்லுங்கள், ஹல்லேலூயா. சில சபைகளில் சில ஆத்துமாக்களை கர்த்தர் கொண்டு வந்து ஆசீர்வதிப்பா, நன்மை பெறுவாங்க, எல்லாம் பெறுவாங்க. கொஞ்ச நாள் தாண்டின உடனே சொல்லுவாங்க, இதுக்கு அந்த பாஸ்டர் கொள்ளலாம், இதுக்கு அந்த சபை கொள்ளலாம், இங்க வந்து மாட்டிக்கிட்டோம், இந்த எண்ணம் உனக்குள்ள வைக்காத, இதுக்கு அந்த சபை எவ்வளவு கொள்ளலாம், இதுக்கு அந்த பாஸ்டர் இல்ல, என்னை கொண்டு வந்தார், என்னை உயர்த்தினார், என்னை நடத்தினார், இனி வைக்கிற நாள் வரை அவருடைய சித்தத்தை மட்டுமே நான் செய்வேன். எல்லாரும் சொல்லுவாங்களே ஹல்லேலூயா. ஒரே ஒரு வசனத்தை கூட நான் உங்களுக்கு காண்பித்து நம்ம ஜெபித்து வீடுகளுக்கு போவோம். வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்க. யாத்திராகமம் பதினைந்தாவது அதிகாரம், அதே யாத்திராகமம் பதினைந்தாவது அதிகாரம், அதுல இருபத்தி நாலாவது வசனத்தை படிங்க. அடுத்தது இஸ்ரவேலுடைய வாழ்க்கையில வாக்குத்தத்தம் நிறைவேறாததுக்கு காரணம் என்ன? யாத்திராகமம் பதினஞ்சு இருபத்தி நாலு.
அப்பொழுது ஜனங்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து என்னத்தை குடிப்போம் என்றார்கள்.
போதும், எல்லாரும் சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. ரெண்டாவது, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறாமல் போனதுக்கு காரணம் ரெண்டாவது, மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள். சத்தமா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. நேரம் இல்ல, வருகிற நாட்களில் நான் இதை உங்களுக்கு மோசேக்கு விரோதமாய் நடத்தி கொண்டு வந்தவன் நடத்தினவனுக்கு விரோதமாய் இஸ்ரவேல் ஜனம் முறுமுறுத்தார்கள். நன்றா இதை புரிஞ்சுக்கிடுங்க. இன்னைக்கு இந்த கடைசி நாட்களில பிசாசு சபைகளுக்குள்ள செய்யக்கூடிய காரியம், குடும்பங்களுக்காய் திறப்பில் நின்று குடும்பங்களுக்கு உண்மையும் உத்தமமாய் உழைக்கக்கூடிய உன் குடும்பத்துல நன்மை நீ சிந்திக்கணும். நான் இந்த சபையில வந்த பிறகு, நான் இந்த இடத்துல வந்த பிறகு எனக்கு இந்த சபையில இருந்து கர்த்தர் எனக்காக ஊழியக்காரன் ஜெபிக்கிற ஜெபக்குழுவினர் எனக்காக ஜெபித்து நான் எத்தனை நன்மை பெற்றிருக்கிறேன், எத்தனை ஆசை. ஒரு கனி சிந்தித்து பார்க்கணும். நீ இந்த இடத்துல வரும்போது என்ன நிலைமையோடு வந்தாய், நீ கர்த்தரை தேடி வரும்போது உன் குடும்பத்தின் நிலைமை என்ன, உன் சூழ்நிலை என்ன. ஆனா சில நேரங்களில் ஆண்டவருக்கு விரோதமாய் முறுமுறு, மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள். நான் சொல்லுகிறேன், பிசாசு கடைசி நாட்களிலே சபைகளுக்குள்ள கொண்டு வரக்கூடிய ஒரு காரியம், உனக்கு உண்மையும் உத்தமமாய் உன்னோடு கூட இருந்து உன்னை நடத்துகிற ஊழியர்களுக்கு விரோதமாய் அதிருப்தியையும் முறுமுறுப்பை ஏற்படுத்துவான். இந்த முறுமுறுப்பு இருக்கிற ஜனங்கள், வசனம் சொல்லுது, கானானுக்குள் சென்று சேர முடியாது. கரங்களுக்கு சத்தமா சொல்லுங்கள் ஹல்லேலூயா. பிரச்சனை இல்லாத குடும்பம் இல்லை, பிரச்சனை இல்லாத எந்த ஜட்ஜி, நமக்கு குடும்ப விவாகரத்து தரக்கூடிய ஜட்ஜிக குடும்பத்தில் வர நீங்க போய் பாருங்க, அங்கேயும் பிரச்சனை. நீதிபதிக்கு குடும்பத்தில், பிஷப்பு கல்யாணம் எல்லாம் நடத்தி வைக்க பிஷப்புக்கு வீட்டுக்குள்ளேயும் பிரச்சனை இருக்கும், பாஸ்டருக்கு வீட்டுலையும் எல்லாருக்கும் பிரச்சனை. அதே போல சபை என்றால் ஒன்றை புரிஞ்சுக்கிடணும், ஏதாயிலும் ஒரு விதத்துல பிசாசு பிரச்சனை பண்ணிட்டே இருப்பான். எது வந்தாலும் இறுக நிற்கிற ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், முறுமுறுப்பல்ல, கர்த்தரை துதித்தால் உனக்கு வாழ்க்கையில கர்த்தர் அற்புதம் செய்வார். எல்லாரும் கரங்களை தட்டி ஆண்டவர் இந்த வசனத்தை தொடர்ந்து நான் வருகிற நாட்களில் ஜெபிக்க நாம் சிந்திக்கலாம்.